Hi friends, அனைவருக்கும் வணக்கம். ஸ்டேஷா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேற்று வந்து பார்த்திங்கன்னா சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் ஐம்பதாம் ஆண்டு பொன் விழா காணும் இசைஞானி இளையராஜாவுக்கு வந்து பாராட்டு விழா வந்து நடத்தினாங்க தமிழக அரசு சார்பில். அதை வந்து பார்த்திங்கன்னா ilaiyaraja சார் வந்து பேசும்போது இந்த மாதிரி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார் வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் நம்ம நம்ம என்னென்ன பண்ணோமோ அதெல்லாம் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி ரஜினி சாரை பார்த்து கேட்பார். கேட்கும்போது அவரும் வந்து சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லிடட்டுமா சொல்லிடட்டுமா கேட்பார். சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படிம்பார். உடனே வந்து இந்த மாதிரி நான் இவர் மகேந்திரன் மூணு பேர் சேர்ந்து குடித்தோம் அப்படிம்பார். குடித்த உடனே இது வந்து ஸ்டூடியோவில் அவர் வந்து என்கிட்ட சொ சொ கேட்குறாரு, இந்த மாதிரி ஸ்டூடியோவில் வந்து நான் வந்து சொல்லட்டுமா சொல்லுங்கள், நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், எனக்கு ஒன்றும் கவலை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவார் ilaiyaraja சார். அதுக்கப்புறம் அப்பயே வந்து குறுக்கிட்டு ரஜினி சார் வந்து எந்திரிச்சு வந்து இந்த மாதிரி சொல்லுவார். இந்த மாதிரி வந்து விஜிபி விஜிபியில் ஜானி படத்தோட அந்த கம்போசிங்கில் வந்து அங்கே தான் ஷூட்டிங் நடந்தது. அங்கே ஷூட்டிங்கை பண்ணிவிட்டு நான் அங்கேயே தங்கியிருந்தேன். அப்போ வந்து நானும் ராஜாவும் தான் இருந்தோம். அப்போ வந்து இயக்குனர் மகேந்திரன் அங்கே வந்திருந்தார். நாங்கள் ரெண்டு பேரும் ச மகேந்திரன் நானும் சரக்கு அடித்தோம். சரக்கு அடிக்கும்போது இந்த மாதிரி ராஜாட்ட கேட்டோம். ராஜாவும் வந்து ஓ ம் அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே வந்து அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை பாட்டிலு, கரெக்டாக அரை பாட்டிலு பீரு மூணு மணி வரைக்கும் அதை அதை வந்து குடிச்சிட்டு அவர் போட்ட ஆட்டம் இருக்கே, மூணு மணி வரைக்கும் அவர் குடிச்சிட்டு போட்ட ஆட்டம் இருக்கே, அப்பா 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 அப்பா. அது மட்டும் இல்லாமல் ஊரில் இல்லாத கிசு கிசுலாம் வந்து முக்கியமாக மெயினாக ஹீரோயின்ஸை பற்றி கேட்குறாரு. அண்ணன் லவ்வு செம லவ்வு, அண்ணன் செம லவ்வு அப்படிங்கிறாரு. அவர் ரஜினி சார் பேசும்போது அவ்வளோ கலகலப்பாக இருந்தது. அந்த அந்த அரங்கமே வந்து நேரு உள் விளையாட்டு அரங்கமே அதிர்ந்துச்சுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக வந்து ரஜினி சார் வந்து ilaiyaraja சாரை பற்றி அந்த ஜானி கம்போசிங் அப்போ என்ன நடந்ததோ அது வந்து கலகலப்பாக பேசியிருப்பார். அதே மாதிரி ராஜா ராஜா சாரும் மாறி மாறி ரெண்டு பேரும் உண்மையை வந்து சொல்கிறது வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ராஜா சார் சொல்லியிருப்பார். ரஜினி சார் எந்திரிச்சு வந்து இதை சொல்லுவார். சொல்லும்போது அவ்வளோ அரங்கமே வந்து அதிர்ந்துச்சுன்னு தான் சொல்லணும். சிரிப்பலையில் வந்து அவ்வளோ எல்லாருமே முதலமைச்சர், தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எல்லாருமே வந்து கலகலன்னு எல்லாத்தையுமே வந்து கலகல கலகலப்பாக்கிட்டார். இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள காமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.